வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் பன்னெண்டு இருசக்கர வாகனங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அபராதம் விதித்து இருசக்கர வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் போலீஸ் சூப்பிரண்டு செல்வராஜ் உத்தரவின் பெயரில் ஜெயங்கொண்டம் போலீஸ் துணை சூப்பிரண்டு ரவிச்சந்திரன் ஆலோசனையின் பெயரில் ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் காணும் பொங்கலை ஒட்டி அசம்பாவிதங்கள் ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இதில் மது அருந்தி அதிவேகமாக வாகனம் ஓட்டிய பன்னெண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களின் வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் பறிமுதல் செய்த பன்னெண்டு இருசக்கர வாகனங்களுக்கும் தலா பத்தாயிரம் வீதம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டது. அபராத தொகையை செலுத்திவிட்டு வாகனங்களை வாகனங்களை எடுத்து செல்லலாம் என பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் காவல் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து இன்ஸ்பெக்டர் ராமராஜன் வாகன உரிமையாளர்களிடம் குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து வாகனங்கள் பறிமுதல் செய்வது தொடரும் எனவும் அபராதத்தை கட்டி வண்டியை எடுத்து செல்லுமாறு கூறி எச்சரித்து அனுப்பி வைத்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.